ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான கேப்ஸிகம் கிரேவி தாங்க பார்க்க போறோம். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் செம்ம டேஸ்டா இருக்கும். செய்யறதும் ரொம்ப ஈஸி தான். இப்ப ரொம்பவே டேஸ்டியான இந்த கேப்ஸிகம் கிரேவியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கிரேவிக்கு நான் ஒரு நாலு கொடமிளகா வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. மீடியம் சைஸ்ல கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப சின்னதாகவும் இல்லாம ரொம்ப பெருசாவும் இல்லாம இந்த மாதிரி கியூப்ஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். இருக்கட்டும். கிரேவிக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேஸ்ட் அரைக்கணுங்க. அதுக்காக கடாயில ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. இதோடவே சின்னதா ரெண்டு பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சின்னதா ரெண்டு துண்டு பட்டை, நாலஞ்சு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொப்பரை தேங்காய் நான் சேர்த்துக்கிறேன். நீங்க ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா வறுத்து விடலாம். இப்ப பாருங்க, நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவு ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. நம்ம வறுத்த பொருள் எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேன். இதோடவே சின்னதா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு புளி சேர்த்து நம்ம இன்னைக்கு செய்யறனால டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது ஒரு ஆந்திரா ஸ்டைலு. இப்ப புளியையும் சேர்த்துட்டேங்க. நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்மளோட மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும். அதே பேன்ல ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கேப்சிகமை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடலாம். கேப்சிகம் நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. இப்போ பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிருந்தேன். கேப்சிகம் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி மட்டும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜார் அலசி ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கிரேவி நல்லா கலந்து விட்டுட்டேன். உப்பு செக் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இடையில இடையில கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் போலவே கிரேவியை நான் அப்படியே விட்டுருந்தேன். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆயிருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். கிரேவியும் நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இப்போ அவ்வளோதான், நம்மளோட கேப்ஸிகம் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான செம்ம டேஸ்டியான கேப்ஸிகம் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சப்பாத்தியோட, நானோட, பூரியோட, புலாவ் வெரைட்டிஸோட எல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான கேப்ஸிகம் கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.